கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரெயர் பதிமூன்று ஆறு. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறபடியால் நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவர் எல்லா நேரத்திலும் நமக்கு சகாயராய் இருக்கிறார். மேலும் கர்த்தர் நமக்கு சகாயர் என்று விசுவாசிக்கிற விசுவாசம் பயத்தை புறம்பே தள்ளும். ஆகவேதான் தேவனுடைய பரிசுத்தவான்கள் தேவனை தங்களுடைய சகாயராக கொண்டுள்ளார்கள். இதனால் நமக்கு உதவி தேவை என்று அறிகிற வேளையில் நாம் தேவனை நோக்கி பார்த்து, நீரே எனக்கு சகாயர், என் இரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும் என்று சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்பதில் தாவீது ஜெபித்தது போல நாமும் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது தேவன் அனுகூலமான துணையாயிருந்து நமக்கு உதவி செய்வார். நம்மை பயம் பற்றி கொண்டிருக்கிற நேரத்தில் ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், விசுவாசம் இல்லாத இடத்தில் பயம் வரும் என்பதே. ஒருவேளை நாம் பயத்தினால் பீடிக்கப்பட்டிருப்போமானால் அவ்விசுவாசத்தினாலும் பீடிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மெய் விசுவாசம் பயத்தை புறம்பே தள்ளும். ஆகவே இப்படிப்பட்ட நேரத்தில் சங்கீதம் பத்து பதினாலில் சொன்னபடி திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என்றும், சங்கீதம் ஐம்பத்தி நான்கு நாலின்படி இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார் என்றும் விசுவாசத்தோடு தைரியமாய் சொல்லி நாம் தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தேவையும் மெய் சகாயரை நாம் நோக்கி பார்க்க நம்மை வழிநடத்தும் என்பதை அறிந்தவர்களாய், பிசாசானவன் நம்முடைய தேவைகளின் நேரத்தில் நமக்கு தரும் சோர்வுகளுக்கு நாம் இடங்கொடாமல், நாம் வெட்கப்பட்டு போகாமல் நமக்கு உதவி செய்யும் சகாயரை நோக்கி பார்க்க தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.